ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Tamil Mithran. இது கோடைக்காலம் அப்படின்னு சொல்றதை விட மல்லிகையோட சீசன் அப்படின்னு சொன்னாலும் கூட தப்பில்லைங்க. ஏன்னா அடிக்கிற வெயில்லையும் மல்லிகை மட்டும் அவ்வளோ அழகா இருந்துட்டு இருக்கு. அந்த அழகான பூவை ஒரு வாரம் வாடாமல் வச்சுக்கிறது எப்படின்னு டிப்ஸ் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட்ல நீங்க மல்லிகை பூ நிறைய இருக்கு, ஒரு வாரத்துக்கு ஸ்டோர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா பூவை கண்டிப்பா 2 மணிக்கு முன்னாடியே பூவை கட்டிடுங்க. அதாவது பூவோட காம்பு ஸ்டிஃபா இருக்கும் பொழுதே அந்த பூ மலர்வதற்கான தன்மை வரதுக்குள்ளேயே பூவை கட்டி முடிச்சிடுங்க. அதுக்கப்புறமா அரை கிலோ பூ வாங்கிட்டு வரீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா எல்லா பூவையும் அப்படியே கீழே கொட்டி கண்டிப்பா கட்டாதீங்க. ஏன்னா பூ வாடிடும். ஸோ ஒரு ஒரு கை பூவா எடுத்து கீழே வச்சு கட்ட ஆரம்பிச்சீங்கன்னா பூ கட்டுறதுக்கும் நல்லா இருக்கும், பூ கண்டிப்பா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். கட்டி முடிச்ச பூவை உடனே எடுத்து ஏதாச்சும் ஒரு கேரி பேக்குள்ள ஸ்டோர் பண்ணிடுங்க. ஸோ பூ வந்து ஃப்ரெஷ்ஷாவே இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய கம்ப்ளைண்ட் என்னன்னா பூ எல்லாமே கரெக்டாக தான் கட்டுறோம், ஃப்ரிட்ஜுக்குள்ள கேரி பேக் போட்டு தான் ஸ்டோர் பண்றோம், பட் ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக மல்லிகை வாசமாக வந்துடுது, அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு நிறைய பேர்கிட்ட இந்த கேள்வி இருக்கும். அதற்கு ஒரு டிப்ஸ் இருக்கு வாங்க. பூவை கேரி பேக்குள்ள ரோல் பண்ணி வைக்கும் பொழுது கண்டிப்பா கேரி பேக்ல ஏர் வந்து ஃபில் ஆயிருக்கூடாது. காத்தே உள்ள இல்லாம ரோல் பண்ணி அதை டைட்டா முடிச்சு போட்டு வைங்க. அது மட்டும் இல்லாம 2 கேரி பேக் கம்பல்சரி போட்டு வைங்க. கேரி பேக் போடுறது மட்டும் இல்லாம ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் அப்படி இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு கப்புக்குள்ள போட்டு அதை டைட்டா காத்து போகாத அளவுக்கு இறுக்கமா மூடிட்டீங்கன்னா பூவோட தன்மையும் மாறாம ஃப்ரெஷ்ஷா அப்படியே இருக்கும். ஃப்ரிட்ஜுக்குள்ளேயும் மல்லிகையோட வாசம் கொஞ்சம் கூட வராதுங்க. இந்த டிப்ஸ் கண்டிப்பா எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, இப்போ உங்களோட செடியில நிறைய மல்லிகைப்பூ இருக்கு, ஸோ அதை வந்து டெய்லி பறிச்சு பறிச்சு எங்களால யூஸ் பண்ண முடியல, ஸோ நிறைய பூ இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா 2 மணிக்கு முன்னாடியே பூவை பறிச்சிடுங்க. பறிச்சு அதை 3க்குள்ள வந்து அதை கட்டி முடிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா பூவை கண்டிப்பா 1 வீக் வரைக்கும், maximum 9 days or 9 or 10 days வரைக்கும் நீங்க அந்த பூவை ஃப்ரெஷ்னஸோட அப்படியே வச்சு யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த டிப்ஸ் கண்டிப்பா எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மல்லிகை பூக்கு மட்டும் இந்த டிப்ஸ் பொருந்தாதுங்க. ஜாதி மல்லி, இந்த முல்லைப்பூ, இந்த மாதிரி ஒரு சில பூக்கு எல்லாமே ஒரு நாள்ல வாடி போற பூக்கு எல்லாமே இந்த டிப் கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த நியூஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பத்தின என்ன கருத்துக்களா இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம Tamil Mithran சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.